வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல் சாப்பாடுனா, கம்பு மாவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. கம்பு அடை செய்ய போகிறோம். இது ஒரு டம்ளரு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நைஸ் உப்பு தான் போடுறேன். பல்லாரி வெங்காயம் நைஸாக ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு புடி என் கையில் ஒரு புடி முருங்கைக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கோம். இங்க பாருங்க, இப்போ தான் பறிச்சுக்கிட்டு வந்தேன். தலை தலைன்னு இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கு கருவேப்பை வந்து முருங்கைக்கீரை. இதை என்ன பண்ண போகிறோன்னா, மாவு உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு பிணைஞ்சிக்கிட்டு முருங்கைக்கீரையை வந்து அப்படியே போட போகிறதில்ல. கடாய் வச்சு ஒரு கிண்டு கிண்டிட்டு தான் இதில் கொட்ட போகிறேன் மாவில். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தை நான் பச்சையாகவும் போடலை, ஒரு வதக்கு வதக்கி தான் போட போகிறேன். ஏன்னா என் பசங்களுக்கு வந்து நறுக்கு நறுக்குங்கிறது பிடிக்காது. அதனால் வதக்கிட்டு போட்டோம்னா நல்லா சாப்பிட்டா சாப்பிட்டா ருசியாக இருக்கும். அது மாதிரி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். கம்பு அடை செய்ய சின்ன கடாய் வச்சுருக்கோம், தாளிப்பு கடாய். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். சில பேருக்கு இந்த வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்படியே நீங்கள் மாவில் போட்டு கொஞ்சம் சாப்பிடலாம், அதுவும் சாப்பிடலாம். என் பசங்களுக்கு அப்படியே பச்சை வாடை அடிக்குது, நறுக்கு நறுக்கும்பாங்க. அதுக்காண்டி இப்படி தான் நான் செஞ்சு பழக்கம். ரொம்ப ப்ரௌன் கலர் கண்ணாடி பதத்துக்கெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். போதும். இப்போ முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை வந்து சுருண்டாவே போதும். அப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ வாங்க எப்படி பிணையிறதுன்னு காமிக்கிறேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டு அதில் மாவை கொட்டிக்குவோம். கொட்டிக்கிட்டு கொஞ்சமாக அடை இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இப்படி பிணைஞ்சிக்குங்க. சூப்பராக இருக்கும் இந்த அடை. அவ்வளோ ஹெல்த்து உடம்புக்கு. நல்லா ஒரு 3 அடை எடுத்து கொடுத்து தேங்காய் சட்னியோட வச்சு கொடுத்தீங்கன்னா செம்மையான ஹெல்த்தான சாப்பாடு ரெடி டிஃபனுக்கு. இப்போ அடை தட்டுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்குவோம். பிணைஞ்சிக்கிட்டு நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா கீரையும் அதை இதோட சேர்த்துக்குவோம். சுத்தமாக இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லா பக்கமும் பரவுற மாதிரி பிணைஞ்சிக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குவோம். முருங்கைக்கீரை வந்து சில பசங்க வந்து சாப்பிடாதுங்க. அவங்களுக்கு இப்படி மாவோட சேர்த்து இப்படி பிணைஞ்சு நீங்கள் அடையாக கொடுத்தீங்கன்னா செமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நம்ம அடை மாவு தயாராகிட்டுன்னு. இப்போ தான் இருக்கணும். ஒரு கையில் பிணைய முடியலை, பிணைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ அடை சுடுறதுக்கு தோசைக்கல்லை ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் தேய்ச்சிக்குவோம். பாருங்கள் அடை மாவு எவ்வளோ சூப்பராக தயாராகிட்டுன்னு பாருங்கள். இதுதான் அடை மாவு பக்குவம். இப்போ கல் காஞ்சோடனே நம்ம அடையை தட்டுவோம். கல் காஞ்சிருச்சு. அடையை இப்படி உருட்டிட்டு பெருசாக வேணாலும் தட்டலாம், சின்னமாக வேணாலும் தட்டலாம். நம்மளுக்கு எப்படி சௌரியமோ அது மாதிரி நம்ம தட்டிக்குவோம். குட்டி குட்டி அடையாக வேணாலும் தட்டலாம், கொஞ்சம் பெருசாக வேணாலும் தட்டிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை இப்படி தெளிச்சு விட்டுக்குவோம். அடை வேகட்டும். இப்படி கையிலையும் தட்டலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணியை கெட்டியாக கரைச்சிக்கிட்டு கூட கரண்டிலையும் தட்டலாம். எப்படி உங்கள் விருப்பமோ அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ அடை வெந்துருச்சு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது நம்ம சட்னியோட தான் வச்சு சாப்பிட போகிறோம். தேங்காய் சட்னி கொஞ்சம் நல்லா காரமும் வச்சுருக்கேன். அதனால் நான் இதில் உரப்பு சேர்க்கலை. வேணா நீங்கள் பச்சை மிளகாயை சின்ன சின்னமாக நறுக்கி போட்டுக்கலாம். சில பிள்ளைங்க உரைக்குதுங்க, அதுக்காண்டி அதோட சேர்த்து சாப்பிட்டுமேனு வச்சுட்டேன் நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம அடை தயாரிச்சுட்டு பாருங்கள். இப்போ எடுத்துகிட்டு வேறு ஊற்றுவோம், இதை வேறு தட்டுவோம். இப்போ உங்களுக்கு முன்னாடி கையில் தட்டணும் இல்லையா, இப்போ கொஞ்சம் தண்ணியாக இலவலாக கரைச்சிக்கிட்டு மாவை இப்போ கரண்டியில் இப்படி தட்டிக்கிங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கையில் சூடு பொருட்களை கல் சுட்டுவிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு இந்த மாதிரி சுட்டுக்குங்க. மாவை பாருங்கள், இப்படி கொஞ்சம் இளவலாக பிணைஞ்சிக்குங்க. இப்போ இதுக்கு எண்ணெய் விடுவோம். வேகட்டும். பாருங்கள், வெந்திருக்கும். அழகாக அப்படியே திருப்பி போட்ட வேண்டியதான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தோசை சிலுப்பில் இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். செமையாக இருக்குங்க அந்த கம்பு அடை. நல்ல ஹெல்த்து உடம்புக்கு. மறக்காமல் செஞ்சு கொடுங்க. நல்லா சுட சுட கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு இப்போ திருப்பி போட்டு எடுத்துக்கிட்டு மிச்ச அடையும் நான் சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கம்பு அடை சுட்டாச்சு பாருங்கள். அதுக்கு டேஸ்ட்டாக தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு என்ன போட்டேன்னா, 2 வெங்காயம், முழு வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாக, 4 முந்திரி பருப்பு, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் காரமாக இருக்கட்டும், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய் போட்டு உடனே தாளித்து வச்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கம்பு அடைக்கி. பாருங்கள், எப்படி கிறிஸ்பியாக எப்படி மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை தொட்டு இப்படி சாப்பிட்டா எத்தனை அடை சாப்பிட்லாம் தெரியுமாங்க? அத்தனை அடை சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இதே மாதிரி கம்பு தோசை செஞ்சு குழந்தைங்களுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ அவ்வளோதான் போடலை போடலைன்னு கேட்குறீங்க, போட்ட வீடியோவை பார்க்க மாட்டேங்கிறீங்க. நானும் புதுசு புதுசாக தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஒரு யூஸும் இல்லாத மாதிரி பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. சரி, இந்த கம்பு வடையை கண்டிப்பாக பார்த்து செஞ்சு கொடுங்க. நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.